இந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது தைப்பூசம் 2025 இந்த நாளில் தனி சிறப்பு என்ன, செய்ய வேண்டிய வழிபாடுகள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. அதாவது முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று தான் இந்த தைப்பூசம். இந்த நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு வேண்டுதல் நிறைவேற்றுவது பலரோட வழக்கமாக இருக்குது. இந்த தைப்பூச விழாவிற்கு ஏன் இத்தனை சிறப்பு? இந்த நாளில் மட்டும் உலகம் முழுவதுமே உள்ள முருக பக்தர்கள் பால் குடம் ஏந்தியும் காவடியை சுமந்தும் வந்து பாத யாத்திரையாக வந்து பல கிலோமீட்டர் தூரம் வந்து நடந்து வரும் முருகப்பெருமானை தரிசிப்பதற்கு என்ன காரணம், இந்த நாளில் வேறு எந்தெந்த தெய்வங்களை எல்லாம் வந்து வழிபடலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். தைப்பூசம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு விரத நாளாக மட்டுமே கருதப்படுது. ஆனால் இது முருக வழிபாட்டிற்கு மட்டும் இல்லாமல் சிவ வழிபாடு, சக்தி வழிபாடு, குரு வழிபாட்டிற்கு ரொம்ப உகந்தது. அதனால் தைப்பூச நாளில் எந்த தெய்வத்தை வழிபட்டால் அளவில்லாத பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் அனைத்து தெய்வங்களுக்கும் உரியதாக சொல்லப்படும் அளவிற்கு இந்த தைப்பூச தை மாத பூச நட்சத்திரம் மற்றும் பௌர்ணமி திதி இணைந்து வரும் நாளுக்கு அப்படி என்ன தனி சிறப்புங்கிறத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. தைப்பூச திருநாள் சிறப்புகள். தைப்பூச நாளில் தான் உலகில் நீரும் உலக உயிர்களும் தோன்றியதாக ஐதீகங்க. சிவபெருமான் உமாதேவியோட இருந்து சிதம்பரத்தில் ஆனந்த நடனம் ஆடி தரிசனம் அளித்த நாள் தைப்பூசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சிதம்பரத்துக்கு வந்து அரும்பெரும் திருப்பணிகள் செய்து நடராஜரை ரணியவர்மன் என்னும் மன்னன் நேருக்கு நேராக தரிசித்தது இந்த நாளில் தான். தேவர்களோட குருவாகிய பிரகஸ்பதியோட நட்சத்திரம் பூசம் அப்படிங்கிறதுனால தைப்பூசத்தில் குரு வழிபாடு செய்வது ரொம்ப பலன்களை தரும். வடலூரில் தை மாதத்தில் தைப்பூச நாளில் பிரபஞ்ச பிரம்ம ஞான சபையில் அதிகாலை 7 திரை விலக்கி ஜோதி தரிசனம் நடைபெறுது. வள்ளலார் ராமலிங்க அடிகளார் தைப்பூச திருநாளிலேயே சித்தி அடைந்ததாக சொல்லப்படுது. வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் ஒரு தை மாத வெள்ளிக்கிழமை புனர்பூச நட்சத்திரத்தில் தான் சமாதியானார். இதை குறித்து விதமாக அவர் சமாதியான வடலூரில் தைப்பூச நாளில் லட்சக்கணக்கான கோடி வள்ளலார் விழாவை கொண்டாடுறாங்க. முருகப்பெருமானுக்கு பூசம் உகந்தது. அவர் பூச நட்சத்திரத்தில் தான் வள்ளியை மணந்து கொண்டார். இந்த நாளில் முருகனுக்கு காவடி எடுப்பது உண்டு.
அகத்தியர் தந்த சிவகிரி, சக்திகிரி என்ற மலைகளை காவடி போல் கட்டி தூக்கி வந்தான் இடும்பன் அப்படிங்கிற அரசன். அவனை தடுத்து நிறுத்தி அந்த மலைகளை ஆட்கொண்டார் முருகப்பெருமான். மலை போன்ற துன்பங்கள் உனக்கு வரலாம், ஆனால் அதை சுமப்பது உன் வேலையல்ல, அதை என்னிடம் ஒப்படைத்துவிடு, நீ உன் பாதையில் செல் என்பதை காவடி தத்துவம். இதற்காகத்தான் முருகன் கோவில்களில் பக்தர்கள் காவடி எடுப்பர். தைப்பூச நாளில்தான் அன்னை பராசக்தியிடமிருந்து சக்தி வேலை பெற்றதாக சொல்லப்படுகிறது. தைப்பூசம் அன்று விரதம் இருந்தும் காவடி எடுத்தும் முருகப்பெருமானை வழிபடுவதற்கு வாழ்க்கையில் தொட்டதெல்லாம் துலங்கும். தைப்பூச திருநாளில் தொட்டதெல்லாம் துலங்கும் என்பதில் பழமொழியாக அமைவதால் ஏடு தொடக்கம், புதிர் எடுத்தல், பெண் குழந்தைக்கு காது குத்துதல், மூக்கு குத்துதல், திருமண பேச்சுகள் ஆரம்பித்தல், ஒப்பந்தங்கள் செய்தல் போன்ற நற்செயல்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. அச்சம் இல்லாத நிம்மதியான பெருவாழ்வு எதிர்கொள்ள இந்த தைப்பூச திருநாளிலே தம்பதி சமேதராக சிவாலயங்களுக்கும் முருகன் கோவில்களுக்கும் சென்று எந்த சூழலிலும் பிரியாத வரம் வேண்டி கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.